ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 9 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறமா கொஞ்சம் அதிகமாக ரென் மலையும் அவங்க அண்ணன் சாய் இட்டஷி மலையும் ஃபோக்கஸ் பண்ணி கதை போக ஆரம்பிக்கும். ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியில் சில விஷயங்களெல்லாம் இன்டெரக்டாக சொல்லியிருப்பாங்க. பட் நான் அதை உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 9. இப்போ சாய் இட்டஷி தான் காமிக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே அவன் ஒரு சாக்கர் ப்ராடஜியாக தான் இருந்திருக்கான். நியூஸ்ல இருந்தெல்லாம் வந்து அவனை இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பட் அவங்கள கண்டுக்கிடாம ரென் வா போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் பிரதரை கூட்டிகிட்டு போறான். என்னோட பிரதர் அவன் உண்மையிலேயே ஆசம், சில சமயம் ஃபன்னியாகவும் நடந்துப்பான். பிரதர் திரும்பவும் இந்த ஐஸ்கிரீம் இதில் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லவும் சாய்க்கு அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்ல எந்த ப்ரைஸும் விழல. லக்கை நம்பி போறவங்களாம் வாழ்க்கையில முன்னேறி போக முடியாது, நான் இந்த வேர்ல்டோட பெஸ்ட் ஸ்ட்ரைக்கர் ஆக போறவன், உழைப்பை நம்பி போறவன் அப்படின்னு சாய் சொல்லவும் என் பிரதருக்கு தோக்குறதுனா பிடிக்காது அப்படின்னு சொல்லி ரென் பார்க்குறான். சாய் ஃபுட்பால் விளையாடுறதை பார்த்து தான் ரென்னுக்கும் நானும் அதே மாதிரி ஆகணும், என் பிரதர் மாதிரி ஆசமா விளையாடணும்னு அவன் சாய் இட்டஷியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இப்போ சாக்கர்ல போயிட்டு அவன் தன்னோட ஃபர்ஸ்ட் கோலை போடுறான். இந்த சின்ன பையனை யாரா ஃபீல்டுக்குள்ள விட்டது அப்படின்னு மத்தவங்க வந்து பார்த்தா ரென் அதுமாதிரி ஆசம் அப்படின்னு சொல்லி சாய் வந்து அவனை பாராட்டிட்டு என் கூட வந்து விளையாடு, நான் தான் வேர்ல்டோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கர், நீ செகண்ட் ஸ்ட்ரைக்கர் சரியா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவோ சரி அப்படின்னு ரென்னும் சொல்றான். இப்போ கதை அப்படியே பிரசன்ட் டைமுக்கு வருது. பையன் ஈசகி டீம் இவ்வளோ பெரிய ஆளுங்களை எதிர்த்து வின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலன்னு அவங்க அம்மா அப்பா பேசிட்டு இருந்தா மேகரோ ஒரு நாள் அப்படின்னு பாச்சரா அம்மாவும் கத்திட்டு இருக்காங்க. என் பையனும் விளையாடுறாங்கன்னு சொல்லவோ என் பையன் பாச்சரா நம்பர் 8ன்னு சொல்லவும் எங்க பையன் ஈசகி நம்பர் 11 சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. நம்ம பசங்கெல்லாம் ஒன்னா ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க போல.
Thank you for support and care.
உங்க ஹெல்ப்புக்கு தேங்க்ஸ்னு அவங்க Parents பேசிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரி யாருப்பா அந்த கியூட்டின்னு கேட்கவோ அது என் அம்மாவும் பிக் சிஸ்டரோ அப்படின்னு சீக்கிரி சொல்றான். திரும்பவும் அவனை இப்படி பார்க்க சந்தோஷமா இருக்கு நம்ம பிக் சிஸ்டர் பாக்குறா. இங்க மேனேஜரை பிடிச்ச அசோசியேஷன் அட்வைசர் திட்டிட்டு இருக்கா. ப்ளூ லாக் டீம் மட்டும் ஜெயிச்சிச்சு அவனு நீ செத்துருவ, என்ன முறையை வேணாலும் யூஸ் பண்ண, ஆனா எப்படியாச்சும் நம்ம டீம் ஜெயிக்கணும், இல்லைன்னா ஜப்பானை ரெப்ரசன்ட் பண்ண நம்மளால முடியாது, இந்த மேட்ச்ல கண்டிப்பா நம்ம ப்ளூ லாக்கை கிரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். சாய் டஷியோட அந்த கிக்கே எப்படி தடுத்த பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்த பேசிட்டு இருக்கான். சரி கிரி உன் லெக்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு ஹீரோ விசாரிக்கிறான். நாகி உன்னால இன்னும் அதிக கோலை போட முடியும், பெஸ்ட்டா ட்ரை பண்ணுன்னு ரியோ சொல்றான். ஹலோ டைமண்ட்ஸ் இந்த ரஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லீடிங்ல இருக்கும்னு தலக்கணத்துல சுத்திட்டு இருக்காதீங்க. முதல்ல நம்ம ஒரு பிளானை கொண்டு வந்தோம், அது ஒர்க் ஆகல. பட் நீங்களாவே ஒரு பிளானை இம்ப்ரோவைஸ் பண்ணியிருக்கீங்க. அதுல முக்கியமான காரணம் ரென் அண்ட் ஈசகி, அவங்களால தான் இது பாசிபிள் ஆச்சு. ரென் எதனால நீ அதை பண்ணன்னு கேட்கவும் அவங்க 4 மேன் டிஃபென்ஸ் தாண்டி போக நம்ம சைடு ஒரு சாக்ரிஃபைஸ் தேவை. ஸோ பைட்டா நான் ஈசகியை யூஸ் பண்ண அப்படின்னு ரென் சொல்லவும் பட் ட்ரைனிங் ஃபீல்ட்ல அந்த மாதிரி நடக்காது. ஈசகி ஒன்ன நீ ஒரு சாக்ரிஃபைஸா நினைக்கிறியான்னு கேட்கவோ இல்ல நானும் கோல் போடணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். உங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ நீங்க எல்லாருமே கோல் போடணும்னு தான் நினைப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரியே செகண்ட் ஹாஃப் ஈஸியா போயிடும்னு நினைக்காதீங்க. கடைசி செகண்ட் வரைக்கும் நீங்க கோல் போடணுங்கிறதுக்காக மட்டுமே போராடுங்க. அண்ட் ஃபார்மேஷன்ல எந்த சேஞ்சஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ கிளம்பும் போது வின் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். என்னோட ஓன் கோல்ஸை போடுறதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ப்ளூ லாக் பசங்க லீடிங்ல இருப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. செகண்ட் ஹாஃப்க்கு ஸ்ட்ராட்டஜியை பேசலாம் அப்படின்னு சொல்லி ஈட்டஷி அவங்க கூப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இது என்னோட ப்ராப்ளம் இல்ல, சோ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இந்த மேட்ச்ல இருந்தே சாய் கிளம்புறாங்கவும் நீ இல்லாம எப்படி கேம் விளையாடன்னு அவங்க கேட்டா உங்க கேப்டன் தான் என் கூட டீலிங் போட்டிருந்தான். ஷீண்டோவை கேம் விளையாடக்கூடாதுன்னு அவன் சொன்னான். ஷீண்டோ இல்லாம வின் பண்ண முடியும்னு அவன் சொன்னான். உங்க டீம் திறமையை நான் செக் பண்ணுவேன், என் கூட கீப் அப் பண்ண முடியலன்னா கேமை விட்டு வெளியே போயிருவேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க எல்லாம் குப்பைங்க, நான் செக் பண்ண வந்ததே அந்த ப்ளூ லாக் டீம் தான். ப்ளூ லாக் டீம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணும், ஸோ அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கிளம்புறேன் அப்படின்னு சாய் போனா, சாரி கைஸ், செல்ஃபிஷா நான் அந்த பெட்டை பண்ணியிருக்க கூடாது. பட் இப்போ தோக்குறதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. அங்க வீக் தான், நான் ஒத்துக்கிறேன். இப்படியே போனா காணாம போக போகிறது ஜப்பான் U20 team தான் அப்படின்னு ஆலிவர் சொல்லவும், இப்போ நீ அதை நோட்டீஸ் பண்றது ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சாய் கிளம்புனா ஜெயிக்க இன்னும் ஒரு சான்ஸ் இருக்கு, அந்த டெவில் இருக்கான்ல ஆலிவர் கேட்கறான். என்ன கூட்டிட்டு வந்துட்டு யூஸ் பண்ணாமையே கிளம்பணும்னா அப்படின்னு சொல்லி ஷீண்டோ கேட்கவும், சரி டெவில் பாய், நீயும் நானும் சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லி சாய் திரும்பவும் விளையாடுறதுக்கு ஒத்துக்கிறேன். பிரதராகவே இருந்தேன்னா உன்னால கண்டிப்பா என்ன ஜெயிக்க முடியாது அப்படின்னு சாய் சொன்னதுதான் ரென் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. என் பிரதர் மாதிரியே நான் ஒரு சாக்கர் பிளேயரா வரணும்னா சின்ன வயசுல இருந்தே ரென் ஆசையா இருந்திருக்கும். ரென்னும் சாய் இட்டச்சியும் ஒன்னா சேர்ந்து தான் எப்போ விளையாடி இருப்பாங்க. டெம்போவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண, மத்தபடி ஓகே தான் அப்படின்னு சொல்லி சாய் சொல்றான். பிக் ப்ரோ அது மாதிரி நானும் இன்வின்சிபிளா வரணும் அப்படின்னு சொல்லி ரென் யோசிக்கிறான். ரென் எப்பவுமே வந்து ஐஸ்கிரீம்ல வின் பண்ணிட்டு இருக்கான். நீ உன் லக்க ஃபுல்லா அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்ல தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாய் சொல்றான். சாக்கரை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு சாய் கேட்கவும், நீ என்கிட்ட பாலை பாஸ் பண்ணுவ, நான் கோலை போடணும், பால் வரப்போற இடத்துல நான் கரெக்டா நிக்கணும்னு சொல்லவும், உன் இன்ஸ்டிங்க்டை நம்பி ஓவரா இருக்காத அப்படின்னு சொல்லி சாய் சொல்றான். நான் அவன் கூட இல்லாத நேரத்துல என்ன பண்ண போறேன்னு கேட்கவும், தெரியல, உனக்கு பதில் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை வைக்கணும்னு சொல்லவும், என்ன ரீப்ளேஸ் பண்ண யாரால முடியும் அப்படின்னு சாய் கேட்கறான். ரென், நாளைக்கு நான் ஸ்பெயினுக்கு கிளம்புறேன், ராயல் பெஸ்ட் சாக்கர் அகாடமில நான் ஜாயின் பண்ண போறேன், கண்டிப்பா நான் வேர்ல்டு பெஸ்ட் ஸ்ட்ரைக்கர் ஆவேன் அப்படின்னு சொல்லி சாய் சொல்றேன். இப்போதைக்கு நானும் ஒன்ன மாதிரியே என் பெஸ்ட்டை ட்ரை பண்றேன், ஜப்பான் டீம் என்ன ஸ்கவுட் பண்ணுவாங்கன்னு ரென் சொல்லவும், கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வேர்ல்டு மேட்ச்ல விளையாடுறோம் அப்படின்னு சாய் சொல்லியிருப்பான். அவங்க அண்ணா கிளம்புறது ரென்னுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் சந்தோஷமா அவனை வழி அனுப்பி வைக்கிறான். நீ திரும்ப வர வரைக்கும் என்னோட சாக்கரை நான் பாத்துக்கிறேன், ஜப்பான்ல நான் தான் நம்பர் 1 இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரென் யோசிக்கிறான். இப்படியே ரென் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணி வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். 4 வருஷம் கடந்து போகுது. ஒரு நாள் ரென் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது சாய் அவன் பின்னாடி வந்து நிக்கிறான். பிக் ப்ரோ வந்துட்டியான்னு ரென் பார்த்தா அவன் ஃபேஸ்ல சோகம் தான் தெரியுது. நியூஸ்ல நான் உன்னை பத்தி கேள்விப்பட்டேன், நீ ராயல் அகாடமியில வேற லெவல்ல விளையாண்டியாமேன்னு கேட்கவும், நிறைய ஆசமான பீப்புளை நான் அந்த இடத்துல மீட் பண்ணேன். ரென், நான் என்னோட ட்ரீமை அப்டேட் பண்ணிட்டேன், வேர்ல்டோட பெஸ்ட் மிட்ஃபீல்டரா நான் இருக்க போறேன்னு சொல்லவும், ஸ்ட்ரைக்கர் தானே உன்னோட கனவு, இப்போ நான் மிட்ஃபீல்டர்னு ரென் கேட்டா, வெளி உலகத்துக்கு போய் வேர்ல்டுல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் இதை சொல்றேன். வேர்ல்டோட பெஸ்ட் ஸ்ட்ரைக்கராக உனக்கு பாலை கொடுக்குற மிட்ஃபீல்டரா நான் இருப்பேன்னு சொல்லவும், நீ வேர்ல்டோட பெஸ்ட் ஸ்ட்ரைக்கரா இருப்பேன்னு தான் சொன்ன, நீ நம்பர் 1 நான் நம்பர் 2, நான் பார்த்த சாய் இட்டஷி நீ கிடையாது, நீ பாரிட்ட பிரதர் அப்படின்னு ரென் சொல்லவும், ரென் நீ இன்னும் அறவேக்காடா தான் இருக்க, நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இந்த 1-on-1 மேட்ச்ல நீ என்ன பீட் பண்ணிட்டேன்னா நீ சொல்ற மாதிரியே நான் ஸ்ட்ரைக்கர் ஆகுறேன், பட் நான் வின் பண்ணிட்டா இனி நம்ம ஒன்னா சேர்ந்து விளையாடுறது இப்போயோட முடிஞ்சுது அப்படின்னு டக்குன்னு சாய் வந்து பாலை கொண்டுட்டு வரேன். ராயல் அகாடமிக்கு போய் அவன் நிறையவே மாறிட்டான், நான் விட்டு கொடுக்குறதா இல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டுமே வந்து ட்ரை பண்றான். பட் சாய் இட்டஷி ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிட்டாங்கிறதுனால ரென்னால அவன் கூட கீப் அப் பண்ண முடியல. நான் போன அந்த 4 வருஷத்துல நீ கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் ஆகல, அப்படின்னு சாய் போயிட்டு இப்போ கோலை போட்டுருதான். எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு சாய் சொல்லுவோம். பிக் பிரதர் வெயிட் பண்ணு, நீ போன அந்த 4 வருஷத்துல ஜப்பான் என்ன ஸ்கவுட் பண்ணிருக்காங்க, ஒன்ன மாதிரியே ஆகணும்னு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? எல்லாம் அந்த ஒரு மேட்ச்ல முடிஞ்சதுன்னு சொன்னா எப்படி? நீ இல்லாம என் கனவு நிறைவேறாது, அப்புறம் நான் சாக்கர் விளையாடுறதுலேயே பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னா அப்ப விளையாடாத, நீ ஜப்பானோட பெஸ்ட்டுங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாத, நீ சாக்கர் விளையாடுறதுக்கு என்ன இனிமே ஒரு எக்ஸ்கியூஸா யூஸ் பண்ணாத, என்ன பொறுத்தளவு நீயும் ஒரு குப்பை தான் அப்படின்னு சொல்லிட்டு சாய் கிளம்புவோம். சின்ன வயசுல இருந்தே ரென் தான் அண்ணனை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆயிருப்பான். அவன் தான் நம்பர் 1, நான் நம்பர் 2 அப்படின்னு சொல்லி தான் அவன் கனவு கண்டிருப்பான். திடீர்னு ஒரு நாள் வந்து சாய் நான் ஸ்ட்ரைக்கர் ஆக போறது இல்லையுமே ஒரு குப்பை தான் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் ரென்க்கு வந்து ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்கா இருக்கு.
இல்ல
ஒன்னா சேர்ந்து வேர்ல்டோட பெஸ்ட் ஸ்ட்ரைக்கர் ஆகும் ப்ராமிஸ் பண்ணியிருந்தான், என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். நாங்க அப்போ ஒன்னா சேர்ந்து சுத்தின அந்த டைம் எல்லாம் அது எல்லாம் பொய்யா, நான் அவனை சும்மா விட மாட்டான், அவனை கொல்றேன் அப்படின்னு சொல்லி ரென் செம டென்ஷன்ல இருந்திருப்பான். ஸோ சாய் இட்டுஷி கனவை உடைக்கணுங்கிறதுக்காக தான் ரென் இப்போ ஃபுட்பாலே விளையாடுறதுக்கு வந்துட்டு இருக்கான். ஜப்பான் U20 second ஹாஃப்ல ஷீண்டோவை இறக்கிட்டாங்க. சார் ஆன்டி ஷீண்டோ மெஷரை ரெடி பண்ணுமான்னு ஆண்ட்ரி கேட்கவும் நம்ம ஃபார்மேஷன்ல எந்த சேஞ்சும் இல்லைன்னு ஈகோ சொல்றான். ஷீண்டோவை யாராலையும் ஹேண்டில் பண்ண முடியாது, இந்த சாய் எப்படி பண்றான்னு பார்ப்போம் அப்படின்னு ஈகோ பொறுமையா வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ சாய் வந்துட்டு வேர்ல்டோட பெஸ்ட் மிட்ஃபீல்டர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி அவனோட பிளானை சேஞ்ச் பண்ணதுனால சாய் பெஸ்ட் மிட்ஃபீல்டரா இருந்தான் அப்படின்னா அவனை ஜெயிக்க விட்டாதானே நீ மிட்ஃபீல்டர் ஆவ, நான் அவனை தோக்கடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ரென் வந்து ஃபுட்பால் ஆட ஆரம்பிச்சிருக்கான். ஸோ இந்த மேட்ச்ல ரென் எப்படியாச்சும் அவங்க அண்ணனை தோக்கடிக்கணும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.